இங்க வந்து நிறைய பேருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா அட்வைஸ் கேட்கறது, சரிங்களா? என்னடா புதுசா சொல்றேன் அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தம்ப்நெயில வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் சரி இருக்கட்டும், நீ என்ன சொல்ல போறா, எங்களுக்கு எங்களை மாத்திக்க தெரியும், ஒருத்தவங்க வந்து புதுசா சொல்லி நாங்க மாறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வாரேன், அதனால என்ன யூஸ் இருக்குது, நம்மளே நம்ம வந்து சரி செஞ்சிட்டோம்னா என்னெல்லாம் நல்லது இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அட்வைஸ் வந்து யாராவது வந்து சொன்னா பிடிக்கவே பிடிக்காது, அப்படிதானே? அப்படி உண்மையா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து நார்மல், அட்வைஸ் பண்றது வந்து ஈஸி, அது வந்து கேட்கறது தான் கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணும், சரியா? நான் வந்து என்ன சொல்றேன்னா நம்மளை நம்ம திருத்திக்கிட்டதுனால என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து என்னோட லைஃப்ல இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு இன்சிடென்ட்டை நான் சொல்றேன். என்னோட சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் நான் வந்து குவைத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. புதுசா வர்றவங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரு ஆறு வருஷமா குவைத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் கூட வந்து ஒருத்தவங்க வேலைக்கு வந்து ஜாயின் பண்றாங்க. ஒரு அஞ்சு மாசம் இருந்திருக்கும், சரிங்களா? அவங்க வந்து வேலை அப்படியே போயிட்டு இருக்கும்போது நார்மலா வேலை உண்டு அப்படி உண்டு நம்ம லைஃப்பை வந்து போயிட்டே இருப்போம். அப்படி போய்கிட்டே இருக்கிற நேரத்துல ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி நான் வந்து பண்றேன். அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. எப்பமாவது ஃபோன் பேசுனாங்கன்னா அவங்க வந்து ஹஸ்பண்ட்டை தான் பேசிட்டே இருப்பாங்க. குழந்தைங்கள்ட்ட பேசுறது வந்து ரொம்பவே கம்மி. அதனால நான் வந்து ஒரு நல்ல எண்ணத்துல என்ன சொன்னேன்னா, நீங்க வந்து உங்க குழந்தைகள்கிட்ட வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஹஸ்பண்ட் வந்து இருக்கட்டும், பாசமா இருக்கிறது அன்பா இருக்கிறது ஓகே, ஆனா நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, உங்க குழந்தைங்க என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்கு போனாங்களா, என்ன படிச்சாங்க, என்ன டீச்சர் சொன்னாங்க எடுத்தாங்க, என்ன சாப்பிட்டாங்க அப்படின்னு நீங்க நிறைய கேர் பண்றது உங்களோட குழந்தைங்கள்ட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க இவ்வளவு தூரத்துல இருக்கிறீங்க, நீங்க பாக்குற மாதிரி உங்க ஹஸ்பண்ட் பார்க்க மாட்டாங்க, நீங்க பாக்குற மாதிரி தாத்தாவோ பாட்டியோ பார்க்க மாட்டாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கேரிங்க வந்து ரொம்ப ஜாஸ்தியா வச்சிடுங்க அப்படின்னு நான் வந்து அவங்கள்ட்ட சொன்னேன். அது என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து பிடிக்கல. அது வந்து டைரக்டா என்கிட்ட சொல்லியிருக்கலாம், ஆனா வந்து அவங்க சொல்லலை, நீங்க சொல்றது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நான் வந்து என்ன மைண்ட் தாட்ல சொன்னேன்னா, சரி ஓகே, ஒரு நல்ல மைண்ட் தாட்ல தான் நான் சொன்னேன். நீங்க பாக்குற நீங்க வந்து நான் சொன்னது ஏதாவது தப்பு இருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, சரியா? நான் வந்து தெரிஞ்சுக்கிடுவேன்ல, நான் வந்து சொன்னது தப்புன்னா தப்புன்னு நான் ஏத்துக்கிற மனப்பான்மை வந்து பண்ற கமெண்ட்ல இருக்கு. அதனால நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போதும் நெக்ஸ்ட் டூ டேஸ் வந்து அவங்க பேசவே இல்லை. நான் வந்து அதுக்கப்புறம் யோசிக்கிறேன், ஏன் இவங்க பேசவே இல்லை, எல்லாம் கூடி சேர்ந்து வேலை பார்ப்போம், சாப்பிடுவோம், எடுப்போம், கூடயே இது பண்ணும் போச்சும் நம்ம கூட ஒருத்தவங்க பேசாத உடனே ஒரு மனசு வந்து கஷ்டமா இருந்துச்சு. அப்போ வந்து நான் என்ன செய்யறேன், இதை வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்றேன். இப்படி ஆயிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, இதுவா இருக்கலாம், ஏன்னா நான் வந்து இதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும் போதும் என்னோட ஃப்ரெண்டு வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியதுன்னு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து எனக்கு மனசு வந்து ஏத்துக்க முடியல. ஏன்னா நான் வந்து நல்ல மனசுல தானே சொன்னேன், ஒரு பேபியை வந்து எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுங்கன்னு சொன்னதுனால என்ன தப்பு அப்படின்னு நான் வந்து ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். யார்கிட்ட? என்னோட ஃப்ரெண்டுகிட்ட. அப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட அக்காவோ தங்கச்சியோ இல்ல உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுகிட்ட நீ சொன்னா அவங்க ஏத்துக்கிடுவாங்களா? யாரா இருந்தாலும் ஏத்துக்கிடுறவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க, ஆனா எல்லாரும் ஏத்துக்கிடுவாங்களான்னு கேட்டா கிடையாது. அப்போ நம்ம வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றதை நிறுத்திடணும். ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து சரியாயிடணும். அந்த இடத்துல வந்து நம்ம சொல்றதுனால என்ன யூஸ் இருக்குது? எந்த ஒரு யூஸுமே இல்லை. அந்த யூஸ் இல்லாத இதை வந்து நீ எதுக்கு சொல்றா அப்படின்னு அட்வைஸ் பண்ணாங்க. அப்போ வந்து நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் அப்போ வாயே திறக்க கூடாதா, ஒரு நல்ல விஷயம் வந்து என் மனசுல தோணதை சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லும் போதும் என்னோட ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து இன்னும் ஒரு மாசம் வேணா வேலை பாப்பா, வேலை பார்த்துட்டு நீ வந்து ஊரை பார்த்து போயிருவா அப்படின்னா, இருக்கிற வரை நீ பேசி எடுத்து பாசமா அன்பா இருந்துக்க, அட்வைஸ் பண்றேன்னு சொல்லி நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் திரும்பவும் அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்றது என்னன்னா, என் மனசுல தோணுனதை நான் பேசவே கூடாதா, சொல்லவே கூடாதா அப்படின்னு சொல்லும் போதும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்றது வேஸ்ட், ஏன்னா நீ போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா? தெரியாது. அவங்களுக்கு நீ சொல்றதுனால அவங்க மாற போறாங்களா? கிடையாது. அவங்களுக்கா அது தெரியணும், அவங்களுக்கா அது புரியணும். அவங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க வேலைக்குன்னு சொல்லும் போதும் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிடுறது அவங்களுடைய பொறுப்பு, நீ சொல்றதுனால எந்த ஒரு யூஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து மனசு வந்து ஏத்துக்கவே முடியல. ஏன்னா நான் வந்து நல்ல எண்ணத்துலதான் சொன்னேன், அது வந்து ஏத்துக்க முடியாததுனால எனக்கு அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ண முடியல, என் ஃப்ரெண்டுகிட்ட ஆர்குமெண்ட் பண்ண முடியல. நான் வந்து என்ன செய்யறேன், ஏசப்பா கிட்ட என்னோட கஷ்டத்தை வந்து நான் ஷேர் பண்றேன். ஏசப்பா நீங்க தான் இது பண்ணணும். அவங்க வந்து ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருக்கும் போதும் என்னோட ஃப்ரெண்ட் வந்து இது பண்ணிட்டாங்க, நீ உண்டு உன் வேலை உண்டு அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா என்னால இருக்க முடியாது ஏசப்பா, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். அவங்க வந்து பண்றது என்ன பொறுத்தவரையில தப்பா தோணுது, பேசட்டும், கணவன்கிட்ட பேசட்டும், அன்பா இருக்கட்டும், நல்ல விஷயம்தான். ஆனா கொஞ்சம் கூடுதலான கேரிங் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு பண்ணணும் ஏசப்பா. நான் சொன்னது ஏதாவது தப்பா இருந்தா என்னம்மா இது பண்ணுங்க அப்படின்னு நான் என்ன செஞ்சேன், ஏசப்பா கிட்ட ப்ரே பண்ணேன். நீங்க எல்லாம் கேட்கலாம், நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டு தான் சொன்னாங்களே, அவங்க சொன்ன மாதிரி உங்க பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே அப்படின்னு இரு கேட்டீங்கன்னா, எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது, எனக்குன்னு ஒரு மனசு இருக்குது. அந்த இதை வந்து நான் அப்படியே விட முடியல. அதனால நான் என்ன செய்யறேன், நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறேன். அந்த இடத்துல வந்து நான் என்ன மாத்திக்கிட்டாலும் இன்னொரு இடத்துல நான் எங்க ஏசப்பா கிட்ட மாத்த முடியாது. என்னோட உள்ளத்தை அறியறது யாரு? ஏசப்பா. அப்போ அவர்கிட்ட சொல்றேன், ஏசப்பா நீங்க பாத்துக்கிடுங்க, அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுங்க, நல்ல ஒரு அறிவு ஞானத்தை கொடுங்க. அவங்க அம்மா அப்பா படுற கஷ்டத்தை அந்த பிள்ளைங்க அறிஞ்சு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுங்க, நல்லா படிக்கிறதுக்குள்ள கிருபை செய்யுங்க ஏசப்பா, நீங்க தான் அந்த குழந்தைங்களுக்கு துணையா இருக்கணும், இவங்களுக்கு இதா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து ப்ரேயர் பண்றேன். இதுல வந்து பெருமைப்படுறது எதுவுமே இல்லை, சரிங்களா? நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து நம்மளை நம்ம மாத்திக்கிடணும். யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றது பிடிக்கவே செய்யாது. அது நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அட்வைஸ் பண்ற இடத்துல இருந்து பார்க்கும் போச்சும் அவங்களுக்கு ஈஸி, கேட்கிற இடத்துல இருந்து இது பண்ணும் போச்சும் கஷ்டம். அப்படி இருக்கும் போச்சும் நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகளோ இல்ல எது யாருமே எனக்கு சொல்லவே கூடாது, எனக்கு வந்து பிடிக்கவே செய்யாது, யாராவது என்ன வந்து ஏதாவது சொல்லிட்டாங்களோ இல்ல என் ஹஸ்பண்டையோ என் குழந்தைங்களோ யாராவது சொல்லிட்டாங்கன்னா அந்த இடத்துல சண்டையோ இல்ல கோபம்தான் படுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை நீங்களே மாத்திக்கிடுங்க. யாருமே உங்களை குறை சொல்லாத அளவுக்கு நீங்க இருந்துகிட்டீங்கன்னு நினைச்சீங்களா, நீங்க வந்து என்ன செய்யலாம், மாத்திக்கிட்டு உங்க லைஃப்ல வந்து மூவ் பண்ணி போகலாம், அப்படிதானே? அப்போ நீங்க என்னன்னு யோசிக்கலாம், குறை சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, நம்ம செய்யாத குத்தத்தையும் குறை சொல்லி நோண்டி நோண்டி இருப்பாங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து ஒரு இதுக்குள்ள இருக்கோம், வட்டத்துக்குள்ள இருக்கோம். வட்டத்துக்குள்ள யாரு நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கா? ஏசப்பா பாதுகாத்துட்டு இருக்காரு, அப்படிதானே? எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? கிடையாது. அப்போ குறை சொல்றவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம நம்மளை மாத்திக்கிறோம். ஒரு தவறுக்குள்ள பண்றோம்னு தெரியுது, நம்ம மனசாட்சிக்கு தெரியாம இருக்குமா? இல்ல ஒரு குழந்தை தப்பான வழியில போகுது தெரியாம இருக்குமா? நம்ம ஒரு பாவத்துக்குள்ள போறோம் தெரியாம இருக்குமா? தெரியும். நம்ம என்ன செய்யறோம், அதை தெரிஞ்சு அங்க போறதை விட நம்மளை நம்மளே மாத்திக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பாவத்துல இருந்து ஒரு விடுதலை ஆகுது. எந்த ஒரு குறையோ யாருமே நம்மள குறை சொல்ல மாட்டாங்க, தப்பா பேச மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. அந்த இதுல நம்ம இருப்போம். நம்ம தேவனுடைய வழியில வந்து நெக்ஸ்ட் நடந்தோம்னு நினைச்சீங்களா, தேவன் வந்து நம்மளை என்ன செய்வாரு, பாதுகாத்து வழி நடத்தி தேவன் வந்து என்ன செய்வாரு, ஸ்பெஷலா எல்லாருக்கும் விட நம்மளுக்கு சிறந்த ஞானத்தை தருவாரு. தேவனுடைய வசனப்படி நம்மளை நடக்கிறதுக்கு கிருபை செய்வார். உண்மைதானே? நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இன்னொரு சைடு பார்த்தோம்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன வந்து முன்னாடியே ஒருத்தவங்க சொன்னாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, சரி நான் அதை கேட்காம விட்டுட்டேனே, அவங்க எனக்கு முன்னாடியே நல்ல விஷயங்கள் சொல்லி தந்தாங்களே, நல்ல வழியில நடக்கிறதுக்கு எனக்கு இது பண்ணாங்களே, நான் தான் கேட்கல, நான் தப்பான வழியில போயிட்டேனே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அப்படிதானே?
யாராவது ஒருத்தவங்க நல்வழி காட்டுறதுக்கு இருப்பாங்க, அதை யாரு கேட்காம தவறான பாதையில போய் திரும்ப கஷ்டப்பட்டு யோசித்து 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 என்ன பண்ணனே தெரியாம அதுக்குள்ளேயே இருக்கிறவங்க எத்தனையோ பேரு நம்ம கண் முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உண்மைதானே? அப்போ நீங்க யோசிச்சுடுங்க, உங்களுக்கு உங்க மனசாட்சி உங்களுடைய உள்ளத்தை பத்தி தெரியும். அப்போ நீங்க பண்றது கரெக்டா தப்பா என்ன யாதுன்னு உங்களுக்கு நீங்களே இது பண்ணிக்கிடணும். நம்ம கரெக்டா இருக்கோமா, கரெக்டா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்றோமா, கரெக்டா பேசுறோமா, கரெக்டா ஒருத்தவங்களை வந்து ட்ரீட் பண்றோமா, நம்மளுக்கு தந்திருக்க வேலையை வந்து நம்ம கரெக்டா செய்யறோமா, நம்ம வந்து யாருக்கு கணக்கு கொடுக்குறோமோ இல்லையோ ஏசப்பாக்கு கணக்கு கொடுக்கணும். என்ன வந்து இருபத்தி நாலு மணிக்கிறோமோ கண்காணிச்சுட்டு யார் இருக்கா? ஏசப்பா இருக்காரு. அதனால நான் என்ன சரியா வச்சுக்கிடணும், சரியா பயன்படுத்திக்கணும், சரியா இது பண்ணணும்னு சொல்லி நம்மளை நம்மளே வந்து என்ன செஞ்சிடணும், திருத்திக்கிடணும். யாராவது ஒருத்தவங்க சொல்லும் போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப அவங்க சொல்லாத அளவுக்கு நம்ம நடந்துகிட்டோம்னா நம்மளுக்கு தானே பெஸ்ட். உண்மை தானே? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.